வணக்கம். இன்னைக்கு நாம திருக்குறள்ல இருந்து ஒரு ரொம்ப முக்கியமான அதிகாரத்தை கொஞ்சம் ஆழமா பார்க்கலான் இருக்கோம். உங்ககிட்ட இருந்து கிடைச்ச அந்த திருக்குறள்++ நூல் இருக்கு இல்லையா, அதை வச்சு தான் அதிகாரம் 22 ஒப்புரவறிதல் அதை பத்தி பேச போறோம். இந்த அதிகாரம் நாம சமூகத்தோட எப்படி சேர்ந்து வாழணும்னு சொல்லுது. அதோட அர்த்தம் என்ன, இப்ப இருக்கிற காலத்துக்கு இது எப்படி சரி வரும், அதையெல்லாம் பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு இது ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும். சரி, ஆரம்பிக்கலாமா?
நிச்சயமா. இந்த ஒப்புரவறிதல் அப்படிங்கிற சொல்லே ரொம்ப ஆழமானது பாருங்க. உலகின் நடைமுறை, அதாவது சமூகம் எப்படி இயங்குது, அதோட தேவைகள் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேத்த மாதிரி நம்ம கடமைகளை செய்யறது, அதுதான் இதோட அடிநாதம்.
ஓ,
இது நாம சும்மா விருப்பப்பட்டு செய்யற விஷயம் இல்ல. வள்ளுவர் இத ஒரு முக்கியமான அறமாமே சொல்றார்.
சரி சரி. அந்த ஆதாரம் திருக்குறள்++ இத இங்கிலீஷ்ல duty to சொசைட்டின்னு சொல்லுது. அதுவே ஒரு அழுத்தமான பார்வைதான். அது கூடவே இப்போதைய காலத்துக்கு ஒரு விளக்கமும் கொடுத்திருக்காங்க இல்லையா?
ஆமா ஆமா.
பிறருக்கு உதவுவதை உங்கள் கடமையாக்கிக் கொள்ளுங்கள் அப்படின்னு. இது எப்படி அந்த பழைய தமிழ் கருத்தோட சேருது?
ஆமா, அது ஒரு முக்கியமான இணைப்பு தான். அந்த காலத்துல உலகின் நடைமுறையை அறிதல் அப்படின்னு சொன்னது இல்லையா, அதோட ஒரு இப்போதைய கால வெளிப்பாடாதான் இந்த உதவும் கடமையா பாக்குறாங்க. அதாவது இன்றைய சமூகத்தோட தேவைகளை நாம புரிஞ்சுக்கிட்டு செயல்படணும். அதுல முக்கியமா மத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்றது ஒரு மையமான விஷயம் அப்படின்னு அந்த நூல் விளக்குது.
ஓஹோ.
இது ஏதோ பெரிய தியாகம் பண்ணணும்னு இல்ல, நம்ம அன்றாட வாழ்க்கையில செய்யக்கூடிய சின்ன சின்ன உதவிகள் கூட இதுல அடங்கும்.
அப்போ இது நாம சும்மா பாவம் பார்த்து இரக்கப்பட்டு செய்யறதுக்கு மேலானதுன்னு சொல்றீங்க.
ஆமா.
கடமைன்னு சொல்லும்போது செய்யலன்னா ஏதோ தப்பு பண்ண மாதிரி ஆகுமா? இதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
சரியா கேக்குறீங்க. திருக்குறள் ஏன் இதை ஒரு கடமையா பாக்குதுன்னா, நாம ஒவ்வொருத்தரும் இந்த சமூகத்தோட ஒரு அங்கம், அதுதான் காரணம். நாம சமூகத்துல இருந்து எவ்ளோ விஷயங்களை எடுத்துக்கிறோம் இல்லையா? அதுக்கு பதிலா சமூகத்தோட தேவைகளை தெரிஞ்சுக்கிட்டு நாமளும் ஏதாவது செய்யணும். அது நம்ம பொறுப்பு.
சரிதான்.
இது வெறும் பரிதாபம், கருணை இதோட அடிப்படையில மட்டும் வர்ற உணர்வு இல்ல. அதையும் தாண்டி ஒரு சமூகம் நல்லா இயங்கணும்னா ஒவ்வொருத்தரோட பங்களிப்பும் தேவைங்கிற பார்வையிலிருந்து வருது. திருக்குறள்++ நூலும் கூட இத ஒரு தவிர்க்க முடியாத சமூக பொறுப்பாவே காட்டுது.
இது யோசிக்க வைக்குது. ஆனா உலகின் நடைமுறையை அறிதல் அப்படிங்கிறது அது சுலபமா? இப்போ இவ்வளவு சிக்கலான உலகத்துல சமூகத்தோட உண்மையான தேவை என்னன்னு நாம எப்படி கரெக்டா தெரிஞ்சுக்கிறது? அந்த ஆதாரம் இத பத்தி ஏதாவது சொல்லுதா?
அது ஒரு நல்ல கேள்விதான். அந்த ஆதாரம் நேரடியா இப்படிதான் செய்யணும்னு வழிமுறைகள் சொல்லாட்டாலும் கூட அந்த அறிதல் அப்படிங்கிற சொல்லே கவனிக்க வேண்டிய ஒன்ன குறிக்குது பாருங்க.
எப்படி?
அதாவது மேம்போக்கா பார்க்காம கொஞ்சம் கூர்ந்து கவனிக்கிறது, மத்தவங்களோட நிலைமையிலிருந்து யோசிக்கிறது, சமூக பிரச்சனைகள் என்னன்னு தெரிஞ்சுக்க முயற்சி பண்றது, இதெல்லாம் அதுல அடங்கும் நம்ம புரிஞ்சுக்கலாம்.
ஓ.
சும்மா நியூஸ் பாக்குறது மட்டும் இல்ல, அந்த சூழலை உண்மையா புரிஞ்சிக்க ஒரு தேடல் வேணும். அந்த புரிதல் இருந்தாதான் நம்ம ஒப்புரவு, அதாவது கடமை சரியா அமையும்.
ஓ, அப்போ ஒப்புரவறிதல்னா சும்மா உதவி செய்யறதில்ல, அது சமூகத்தை பத்தின ஒரு ஆழமான புரிதலோட வருது.
ஆமா.
அந்த புரிதலோட செய்யற கடமைக்கும் ஏதோ கடமைக்குன்னு செய்யறதுக்கும் வித்தியாசம் இருக்கும்ல.
மிகச் சரியா சொன்னீங்க. புரிதலோடு செய்யும்போது அந்த உதவி இன்னும் பிரயோஜனமா இருக்கும், தேவையை சரியா பூர்த்தி செய்யும். வள்ளுவர் காலத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் இந்த கருத்து நிலைச்சு நிக்கிறதுக்கு காரணமே அதோட ஆழம்தான். இது தனி மனுஷ ஒழுக்கத்தையும் சமூக நலத்தையும் இணைக்கிற ஒரு பாலம் மாதிரி.
இந்த பேச்சு மூலமா ஒப்புரவறிதல் அப்படிங்கிறது எவ்ளோ பெரிய விஷயம்னு புரியுது. இது சமூகத்தோட ஒன்றி வாழ்றதுக்கு ஒரு கலை, ஒரு கடமை அப்படின்னு சொல்லலாம். சுருக்கமா சொல்லணும்னா சமூகத்தோட தேவைகளை உணர்ந்து நம்மால முடிஞ்சதை ஒரு பொறுப்பா செய்யறது.
ஆமா, இந்த பழந்தமிழ் கருத்து இப்போ இருக்கிற சமூக பொறுப்பு, சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி பத்தின சிந்தனைகளோட எப்படி பொருந்துது, இல்ல எங்க வித்தியாசப்படுதுன்னு நீங்க கூட யோசிச்சு பார்க்கலாம். இது வெறும் தத்துவமா இல்லாம உங்க அன்றாட வாழ்க்கையில இது எப்படி வெளிப்படலாம்னு நீங்க சிந்திக்கலாம்.
சரி, இறுதியா உங்களை யோசிக்க வைக்க ஒரு கேள்வி. சமூகத்தோட தேவைகளை சரி, இது நம்ம கடமை அப்படின்னு நிறைவேற்றதுக்கும், அந்த தேவைகளுக்கு பின்னாடி இருக்கிற மனுஷ உணர்வுகள், சூழல்கள், இது எல்லாம் உண்மையிலே உள்வாங்கி நாம செயலாற்றுவதற்கும் என்ன வித்தியாசம் இருக்கும்? அப்படி உள்வாங்கி செய்யும்போது அது நம்ம செயலையும் அதோட விளைவையும் நமக்கும் சமூகத்துக்குமான உறவையும் எப்படி மாத்தும்? இதை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. மீண்டும் சந்திப்போம்.